மகாராஷ்டிரா மாநிலத்தில் பக்ரீத் பண்டிகையின் போது விஷால்காட் கோட்டையில் ஆடுகள் பலியிடுவதற்கு எதிரான வழக்கை அவசரமாக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. பக்ரீத் பண்டிகையன்று மகாராஷ்டிராவின் கோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள விஷால்காட் கோட்டையில் ஆடுகளை பலியிட கடந்த செவ்வாய்க்கிழமை மும்பை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தது. ஆனால் பாதுகாக்கப்பட்ட ஒரு நினைவு சின்ன பகுதியில் விலங்குகளை பலியிட தடை விதிக்க வேண்டும் என கூறி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேலும் நாளை பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளதால் அவசர வழக்காக விசாரணைக்கு பட்டியலிட வேண்டும் என முறையீடு செய்யப்பட்டது. அதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட பல்வேறு நினைவுச் சின்னங்களில் மத வழிபாட்டு நிகழ்வுகள் நடைபெற்று வருவதை சுட்டிக்காட்டினர். இந்த வழக்காரத்தில் ஏற்கனவே மும்பை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் உச்சநீதிமன்றம் அவசரமாக வழக்கை விசாரிக்க வேண்டிய தேவை என்ன என நீதிபதிகள் வினா தொடுத்தனர். மாநில உயர்நீதிமன்றம் உரிய பரிசீலனைக்கு பிறகு இம்முடிவை எடுத்து இருப்பார்கள் என்பதால் அவசரமாக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது.